tech boss சேனலை விட்டு வெளியே வந்த Sudharsan சொந்தமா ஒரு கடையை போட்டுறாரு.
அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா, வந்துட்டான்டா.
வெளியே வந்தோமா சொந்தமா கடையை போட்டோமா பொழப்ப பார்த்தோமான்னு இல்லாம I quit tech பாஸ்னு ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோல tech boss ஒரு ஃப்ராடு பையன், அவன் பண்றது எல்லாமே பெய்டு கண்டென்ட் தான் அப்படி இப்படின்னு tech boss expose பண்ணி பேசியிருப்பாரு.
என்னடா கூட இருந்தே குழி பறிக்கிறீங்களா?
இந்த வீடியோக்கு அப்புறமா தான் பஞ்சாயத்தே ஆரம்பிச்சது. இவன் அவனை அடிக்க, அவன் இவனை அடிக்கன்னு மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க.
எங்க இருக்கிறது?
நடுவுல படம்லாம் வேற ரிலீஸ் பண்ணாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
I quit tech boss வீடியோல Sudharsan சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஸ்டார்டிங்ல tech boss வந்து அதிகமா ஆர்கானிக் கண்டென்ட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா 99% பெய்டு கண்டென்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து எனக்கு பிடிக்கல. என்ன பாக்குற ஆடியன்ஸ் கிட்ட நான் வந்து ஜெனுவினா இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன நம்பி தான் அவங்க வந்து அந்த ப்ராடக்ட்ஸை வாங்குறாங்க. சோ நான் அவங்க கிட்ட ஜெனுவினா இருக்கேன்னு நினைக்கிறேன். இதை நான் வந்து டெக் பாஸோட ஓனர்ஸ் கிட்ட சொன்னப்போ அவங்க வந்து அதை காதுலயே வாங்கல. ஏன்னா அவங்களுக்கு பெய்டு கண்டென்ட் தான் முக்கியம், பட் எனக்கு என்னோட வியூவர்ஸ் தான் முக்கியம். அதனால தான் இந்த வேலையே வேணான்னு விட்டுட்டு வந்துட்டேன், எனக்கு நீங்க தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதை பார்த்து எமோஷனான வீவர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, இந்த தம்பி எங்களுக்காக வேலையை விட்டு இருக்கு, இந்த தம்பிக்கு நாம தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருக்காக ஸ்டோரி போடுறது என்ன, ரீல்ஸ் போடுறது என்ன, ஷார்ட்ஸ் போடுறது என்ன, ஸ்டேட்டஸ் வைக்கிறது என்ன, ஏன் யூடியூப்ல ஜஸ்டிஸ் கேட்டு வீடியோ வேற போடுறதுன்னு அவரோட சப்ஸ்கிரைபர் கவுண்டையே ஏத்தி விட்டாங்க. இப்போதான் sid frequency அக்காவோட என்ட்ரி. இவங்க ஒரு படத்தை ரிலீஸ் பண்றாங்க. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இந்த கதையில மெயின் வில்லனே Sudharsan தான்.
அவர் தான்டா மெயின் வில்லன்.
இந்த படத்துல Sudharsan அண்ட் அடடா கிரியேட்டர்ஸோட ஒரு சில கன்வர்சேஷன் ஆடியோஸ்லாம் ரிவீல் பண்ணிருப்பாங்க. அந்த ஆடியோஸ்ல Sudharsan எந்த அளவுக்கு பேசியிருப்பாருன்னா, பெய்டு கண்டென்ட் இல்லைன்னா அதெல்லாம் கண்டென்ட்டே கிடையாதுடா, பெய்டு கண்டென்ட்டா இருந்தா மட்டும் கொண்டு வா, ஆர்கானிக் கண்டென்ட்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம்ட்ரா அப்படின்ற அளவுக்கு பேசியிருப்பாரு.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
சுதர்ஷனோட I quit tech boss வீடியோல அவங்க பெய்டு கண்டென்ட் மட்டுமே பண்றாங்க, எனக்கு அது பிடிக்கல, என்னோட ஆடியன்ஸுக்கு நான் வந்து ட்ரூவா ஜெனுவினா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னால அவங்களை ஏமாத்த முடியாது, அதனால தான் நான் வேலையே விட்டேன் அப்படிலாம் அவர் சொல்லும் போது எனக்கே உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டெறிஞ்சேன்.
பட் சித்தக்காவோட வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது tech boss கெட்டவன் தான், ஆனா இவரு அதுக்கும் மேல.
நீ கெட்டவன், நான் கேடு கெட்டவன்.
சித்தக்காவோட வீடியோக்கு அப்புறமா வீவர்ஸ்லாம் அவரோட கமெண்ட் செக்ஷன்லேயே போய் அவரை புழக்க ஆரம்பிச்சாங்க.
பட் அவர் சைட்ல இருந்து அவர் எந்த ஒரு ரெஸ்பாண்டுமே பண்ணல. முந்தா நேத்து I'm sorry அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் வீடியோ ஒன்று போட்டாரு. அந்த வீடியோல கூட அவர் வீவர்ஸை மேனிப்புலேட் பண்ற மாதிரி தான் பேசியிருந்தாரு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சித் ஃப்ரீக்வன்சியோட வீடியோல நீங்க கேட்ட ஆடியோஸ்லாம் உண்மைதான், அது நான் தான் பேசினேன், I'm sorry அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு பாருங்க.
எனக்கு வருது மாப்பிள ஆத்திரம்.
அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு கம்பெனில வேலை பாக்குறீங்க அப்படின்னா உங்க பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் உங்களுக்கு சேலரி, போனஸ் எல்லாமே கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் டெக் பாஸ்ல நான் வேலை பார்க்கும்போது என்னோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் எனக்கும் எல்லாமே கிடைக்கும். அவங்க சொல்ற டார்கெட்டை ரீச் பண்ணணும் அண்ட் அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும், அவங்க சொல்ற எல்லாமே பண்ணணும். இதெல்லாம் ஸ்டார்டிங்ல நானும் என்ஜாய் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கே இது தப்புன்னு தோணுச்சு, அதனால தான் நான் இதெல்லாம் விட்டு விலகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகே ப்ரோ, இவ்வளவு சொல்றீங்கல்ல, tech boss பத்தி ஒரு படம் ரிலீஸ் பண்ணீங்கல்ல, அந்த படத்துல சித்தக்கா போட்டு காமிச்ச உங்களோட ஆடியோஸையும் போட்டு காமிச்சு நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம்ல. நானும் ஒரு காலத்துல இந்த மாதிரி தப்புலாம் பண்ணிட்டு இருந்தேன், பட் ஒரு கட்டத்துக்கு மேலதான் எனக்கே புரிஞ்சது இதெல்லாம் தப்புன்னு, சோ நான் இதை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம்ல. ஏன் பண்ணல?
அது வந்து
அவங்க பேசின ஆடியோஸை மட்டும் போட்டு காமிச்சு அவங்க வந்து மேனிப்புலேட் பண்றாங்க, அவங்க வந்து மணி மைண்டடா இருக்காங்க அப்படி இப்படின்னு அவங்கள பெரிய வில்லனாவும் உங்களை ஒரு உத்தமனாவும் காட்டிக்கிட்டது ஏன்?
போடலாங்க.
எனக்கு என்ன ஒரு கேள்வினா, லாங் டேர்ம் ரிவ்யூ என்ற பேர்ல தாடியை ட்ரிம் பண்ணி ஒரு ஷாட்டு, தாடியை வச்சு ஒரு ஷாட்டுன்னு பாக்குற மக்களை முட்டாளாக்குறதுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறது. நம்மளை பத்தி ஒருத்தன் பேசிட்டான்னா அவனை அடிக்கிறதுக்கு ஃபேக் ப்ரூஃப் கிரியேட் பண்ணலான்னு அதுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறது. இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு வந்து ஆரம்பத்திலே தெரியல, போக போகத்தான் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க, அப்படிதானே? இந்த மாதிரி பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு பிளாக் பேக்ரவுண்ட்ல பிளாக் டிஷர்ட் போட்டு மூஞ்ச கொஞ்சம் சோகமா வச்சு ஒரு வீடியோ போட்டதும் நம்ம மக்களையும் ஏமாந்துடுறாங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இப்பெல்லாம் நிறைய இன்ஃபுளுசர்ஸ் வந்து பெய்டு கண்டென்ட் எது, ஆர்கானிக் கண்டென்ட் எதுன்னு தெரியாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இதனால பாதிக்கப்படுறது என்னமோ வீவர்ஸ் தான். அவங்கள நம்பி ஒரு ப்ராடக்ட்டை வாங்குறாங்க, பட் அவங்களுக்கு தெரியாது இது வந்து ஒரு ஜெனுவினான ரிவ்யூ கிடையாது, இது ஒரு பெய்டு கண்டென்ட்னு. ஸோ டெக்னிக்கலி நீங்க பாக்குற இன்ஃபுளுசர்ஸ் வந்து உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு ஒரு இன்ஃபுளுசரோட ரிவ்யூஸை மட்டும் வச்சு ஒரு பொருளை வாங்கலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணாதீங்க. Because அவங்க காசை வாங்கிட்டு இந்த பொருள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை வாங்கி அந்த பொருள் நல்லா இல்லைன்னா ஃபீல் பண்ண போறது என்னமோ நீங்க தான். So do your own research before purchasing. ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்களே ரிசர்ச் பண்ணி பாருங்க, இந்த பொருளை வாங்கலாமா வேணாமான்னு. அந்த பொருளை ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ண நிறைய பேர் வந்து அவங்களோட ஃபீட்பேக்கை வந்து கொடுத்திருப்பாங்க, அதெல்லாம் ரீட் பண்ணி பாருங்க. Do your own research. அதுக்கப்புறமா டிசைட் பண்ணுங்க இந்த பொருளை வாங்கலாமா வேணாமான்னு. இன்ஃபுளுசர்ஸை மட்டுமே நம்பி ஒரு பொருளை வாங்காதீங்க. ஏன்னா இப்ப எவனை நம்புறது எவனை நம்ப கூடாதுன்னே தெரியல.
யார நம்பர்னே தெரியல தாசனா.
ஃபாரின்ல எல்லாம் கேன்சல் கல்ச்சர்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு இன்ஃபுளுசர் தப்பு பண்றான் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல போய் சொல்லுவாங்க. அதையும் கண்டுக்காம அவன் பண்ற தப்பே திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருந்தான்னா அவனோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட்ல இருந்து ஒரு பெரிய நம்பர் திடீர்னு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பண்றதுனால தப்பு பண்ற இன்ஃபுளுசர்ஸ்க்கு பயம் வரும். நாம நம்மள பாக்குற வியூவர்ஸ் கிட்ட ஜெனுவினா இல்லைன்னா அவங்க எந்த நேரத்திலையும் நம்மளை எப்படி ஏத்தி விட்டாங்களோ அப்படியே இறக்கி விடுவாங்கன்ற ஒரு பயம் இருக்கும். இங்க கிரியேட்டர்ஸை விட பாக்குற வியூவர்ஸ்க்கு தான் பவர் ஜாஸ்தி. உங்க பவரை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா இங்க எவனுமே தப்பு பண்ண மாட்டான். கமெண்ட் செக்ஷன்ல போய் திட்டுறதுனால இவனுங்க வந்து திருந்த மாட்டானுங்க. இந்த மாதிரி கேன்சல் கல்ச்சரை கொண்டு வந்தாதான் ஒவ்வொரு இன்ஃபுளுசர்ஸ்க்கும் பயம் வரும். இன்னும் ஒரு சில தற்கொலை இன்ஃபுளுசர்ஸ் இருக்கானுங்க. இந்த செயினை பாத்தீங்களா, இந்த ஐபோனை பாத்தீங்களா, அந்த BMW காரை பாத்தீங்களா, இதெல்லாம் நான் கேம் விளையாடி சம்பாதிச்ச காசுல வாங்கினது, நீங்களும் பெட் பண்ணுங்க, கோடிகள்ல வின் பண்ணுங்க அப்படின்னு பெட்டிங் ஆப்ஸ வந்து ப்ரோமோட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதிகமா இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸ் தான் இதை பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு இந்த மாதிரி Cancel Culture பாயாசம் ஒன்று போட்டாதான் நல்லா இருக்கும்.
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
என்ன என்ன சொல்ல வர?
ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் வியூவர்ஸோட சைட்ல இருந்து லாஸ்டா ஒரு பஞ்ச் மட்டும் அடிச்சிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வியூவர்ஸோட லைன்ல கரெக்டா இருந்தா பரோட்டா, இல்லைன்னா கேன்சல் கல்ச்சரோட வரட்டா.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா, வரட்டா.
பாய்.
Go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit. I'm gonna stay there till I feel like I'm winning, oh. And this is just the beginning. I need a big change, help me feel like living. I need a big swing, home runs I'm hitting, and I'll never